சமீப காலமாக இந்த ஜிம்முக்கு போய் இறந்து போகிறவங்களோட எண்ணிக்கைன்றது பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே இருக்குது. ஜிம்முக்கு ஒர்க் அவுட் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை அந்த கிளாஸ் எடுக்கிற மாஸ்டர்ஸாக இருக்கலாம். இப்படி எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா இந்த மரணம் வந்து விட்டு வைக்கிறது இல்லை. காரணம் மேபி அவங்களோட புரிதல் கம்மியாக இருக்கான்னு தெரியல. சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பழைய படங்கள் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும். இந்த பச்சை முட்டை நிறையா குடிச்சிட்டு இந்த கர்லாக்கட்டையை சுற்றுறது, புல்லப்ஸ் அடிக்கிறது, புஷ்அப்ஸ் அடிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நமக்கு ஒரு ஆசை இருக்கும், நம்மளும் ஒரு இளைஞன் ஆனதுக்கப்புறம் ஜிம்முக்கு போகணும்னு சொல்லிட்டு. நல்ல விஷயம், ஆரோக்கியமான விஷயம், உடலை ரொம்ப கட்டுக்கோப்பாக வச்சுக்கலாம், ஒரு டிசிப்ளின் இருக்கும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள்கிட்ட அது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. காரணம் அவங்களுடைய உணவு முறை, அவங்க எடுத்துக்கிற சில மருந்துகள், உடலை ரொம்ப மிக விரைவில் ரொம்ப அழகாக காட்டணும் அப்படின்ற ஒரு தவறான மனப்போக்கால் பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட இன்னுயிரை வந்து இழந்துடுறாங்க. என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, ஜிம்முக்கு போகிற என்னை போன்ற இளைஞர்கள், நீங்கள் வந்து உங்களை மன ரீதியாக முதல்ல வந்து பக்குவப்படுத்தணும். உடல் ரீதியாக எப்படி வேணாலும் உங்களை பக்குவப்படுத்திக்கலாம். உடல் ரீதியாக இப்போ ஏற்படுற பக்குவத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், எப்படி நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் மன ரீதியாக முதல்ல ரெடி ஆகணும். எப்படி வேணாலும் உடம்பு ரெடி பண்ணிக்கலாம், ஆனால் சீக்கிரமாக ரெடி பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தோட வந்து முதல்ல போகாதீங்க. எல்லாத்துக்குமே ஒரு காலக்கெடு இருக்குது. ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு அப்புறம் தான் நம்மளால் ஒரு விஷயத்தை அடைய முடியும். அதான் நார்மல் அப்நார்மல் சொல்லுவாங்க. நீங்கள் ரொம்ப சீக்கிரமாக ஒரு விஷயத்தை அடையிங்கன்னா அது வந்து அப்நார்மல் மாதிரி இருக்கும். எப்பவுமே நார்மலாக இருக்கிறது தான் நமக்கு நல்லது. ஜிம்முக்கு போகிறது தப்பு இல்லை, பட் ப்ராப்பரான கைடன்ஸோட நீங்கள் வந்து சில ஸ்டீராய்ட்ஸ் எடுத்தால் நல்லாயிருக்கும். ஸ்டீராய்ட்ஸ் எடுக்கிறதுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ், ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ரத்த பரிசோதனை இல்லை உடல் உடல் சார்ந்த பரிசோதனைகள் கண்டிப்பாக நம்ம செஞ்சே ஆகணும். ஒரு ப்ராப்பரான ஒரு கைடன்ஸோட இல்லை ஒரு டாக்டரை நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணி அந்த வழியில் போனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு என்னுடைய கருத்து. ஏன்னா நான் பார்க்குறேன், ஒரு கடந்த ஒரு ஒரு ரெண்டு வருடங்களாக பார்க்குறேன், நிறையா பேர் அவங்க என்ன ஸ்டேட்டஸில் இருந்தாலும் பரவாயில்ல, ஏழையாக இருந்தாலும் நடுத்தர வர்க்கமாக இருந்தாலும் மிகப்பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஜிம்முக்கு போய் இறந்து போகிறவங்க இந்த எல்லா கேட்டகரிக்குள்ளேயும் இருக்காங்க. அப்போ அவங்க செய்கிற தவறு என்னன்றது அப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் பண்ணுற தப்பு இல்லை, நீங்கள் எப்படி உணவு எடுத்துக்கிறீங்க, உங்களை எப்படி நீங்கள் வந்து டிசிப்ளினாக வச்சுக்கிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். சரியான தூக்கம், நல்ல ஓய்வு, இதெல்லாம் இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு இந்த ஸ்டீராய்ட்ஸ் எடுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா, ஸ்டீராய்ட்ஸ் ஆக்சுவலி சொல்லணும்னா மெடிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீராய்ட்ஸ் வந்து ரெண்டு மூணு விதமாக கிடைக்குது. இப்போது சில நோய்களுக்கும் ஸ்டீராய்டு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த ஸ்டீராய்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர்ஸ் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணி கொடுக்குற ஒரு விஷயம். அதுக்கான சைடு எஃபெக்ட்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு சில மாத்திரைகள் இல்லை வேறு சில மருந்துகள்லாம் அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஆனால் ஸ்போர்ட்ஸில் வர இந்த அனபாலிக் ஸ்டீராய்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம யாரையும் கன்சல்ட் பண்ணுறது கிடையாது. சாதாரணமாக ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய் வாங்கிடுறோம், இல்லை யாருன்னா தெரிஞ்சவங்க மூலியமாக கேட்டு வாங்கி அதை வந்து இல்லீகலாக யூஸ் பண்ணுறதுனால தான் இங்கே பிரச்சனையே வந்து வருது. இந்த அனபாலிக் வந்து ஒரு இந்த அனபாலிக்கோட வேலை என்ன பார்த்தீங்கன்னாக்கா, சாதாரண நம்ம உடம்பு, இப்போ நான் இருக்கேன், நான் கொஞ்சம் மெலிஞ்சு காணப்படுறேன்னா நான் அந்த அனபாலிக் எடுத்துக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா என்னோட தசைகள் பார்த்தீங்கன்னா வீங்க ஆரம்பிக்கும். வீங்கிறதுனால தான் நல்லா கரலா கட்டியாக புஷ்டியாக வர்றது. அதனால என்ன பலன் சொல்லுங்க? நீங்கள் ஆரோக்கியமான உடல் உணவுகள் எடுத்தே வந்து அதை நீங்கள் கொண்டு வரலாம். சரி, ஓகே. இந்த அனபாலிக் எடுக்கிறதுனால இந்த மாதிரி விரைவாக தசைகள் வந்து வீங்க வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உடலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான முறுக்கேற்றம் வந்து ஏற்படுத்தப்படுது. நரம்புகள் படைச்சு முறுக்கேற்றம் ஏற்படுறதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமான ஒரு ஃபீல் வந்து, ஏய் நான் பயங்கரமாக வந்துட்டேன்டா, செம்மையாக வந்துட்டேன்னு சொல்லிட்டு. ஆனால் அதனால எந்த யூஸுமே கிடையாது. அதோட பக்க விளைவுகள் எவ்வளோ மோசமாக இருக்குது தெரியுங்களா? தூங்குறதுல பிரச்சனை வருது, நரம்புக்கு தளர்ச்சி அதிகமாக இருக்குது, கல்லீரல் பாதிக்கப்படுது, உங்களோட சிறுநீரகம் பாதிக்கப்படுது, இதயம் பாதிக்கப்படுது. அதனாலதான் இதய செயலிழப்பு ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்க திடீர்னு ஊந்து இறந்து போயிட்டாரு சொல்றாங்க. உயர் ரத்த அழுத்தம், ரத்தத்துல கொழுப்பு படிகிற லெவல் அதிகமாகுது. ரத்த அழுத்தம் அதிகமாக இருந்தாலே பிரச்சனை, ரத்தத்துல கொழுப்பு அதிகமாக படிஞ்சா அதை விட பிரச்சனை. அப்புறம் இதயத்துக்கு ரத்தம் எப்படி சீராக போயிட்டு உடல் எப்படி சீராக இயங்கும். இது மட்டும் இல்லாமல் தலையில இருக்கிற முடி கொட்டுறது, ஆண்மை பிரச்சனை எவ்வளோ தூரம் இருக்கு. இது உங்களை இன்னொரு விஷயம் என்ன கொண்டு போய் சேர்த்துதுன்னா மன ரீதியாக உங்களை சோர்வடைய வச்சிருது, ஒரு விதமான எரிச்சலை உண்டாக்குது. அதை விட ஒரு பெரிய கொடூரமான விஷயம் என்ன தெரியுங்களா? தன்னை யாராலுமே வெல்ல முடியாதுன்ற ஒரு மனப்பாங்கை நமக்குள்ள வந்து உருவாக்கிடுது. உங்களை உளவியல் ரீதியா ஒரு மருந்து எப்படி மாத்துதுன்னு பார்த்துக்கோங்க. அதனால ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்றதுக்கு கண்டிப்பா எல்லாரும் ஜிம்முக்கு போங்க, டிசிப்ளினாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஒரு ப்ராப்பரான கோச் கிட்ட ப்ராப்பரான ஒரு கைட்லைன்ஸோட ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்களோட இன்னுயிரை இந்த உலகத்தில் ரொம்ப நாள் வச்சுக்கிட்டு இருந்து இந்த மக்களுக்கு சேவை செய்யுங்க, உங்கள் குடும்பத்துக்கு சேவை செய்யுங்க. உங்களை நம்பி இருக்க தாய் தந்தை, உங்களுக்கு திருமணமாகி இருந்தால் உங்களோட மனைவி, குழந்தைகள், இவங்க எல்லாருக்கும் உங்களை சுற்றத்தோரோட சந்தோஷமாக வாழுங்க. உங்கள் வாழ்க்கையை ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டு போங்க.